நாளை காலை 9:15 மணிக்கு விஜயின் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் கொடி ஏற்றப்படும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களோடு நமது செய்தியாளர் ஜோ மகேஸ்வரன் இணைப்பில் உள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்கள் பதிவு பண்ணலாம்.
ஹரிணி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி அறிமுகம் என்பது அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சியை தொடங்குவதாக விஜய் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற முழக்கத்தோடு அந்த கட்சியினுடைய தொடக்கத்தை அறிவித்தார்கள். இன்றைய நிலையிலே நாளை தினம் காலையிலே சென்னை பனையூரிலே தலைமை செயலகமாக அந்த கட்சியினுடைய செயலகமாக அமைந்திருக்கிற பனையூர் அலுவலகத்திலே கட்சியினுடைய கொடி காலை 9:15 மணிக்கு ஏற்றப்படுகிறது. அத்தோடு கட்சிக்கான பாடலையும் அறிமுகம் செய்திருக்கிறார்கள். அது குறித்து அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது விஜய் அறிவித்திருக்கிறார். அதிலே என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே என்று தொடங்கி சரித்திரத்தின் புதிய திசையாகவும் புதிய திசையாகவும் ஒவ்வொரு நாளும் அமைந்தால் அது ஒரு பெரும் வரம். அப்படியான வரமாக இறைவனும் இயற்கையும் நமக்கு அமைத்து கொடுத்த நாள்தான் ஆகஸ்ட் 22. தமிழக வெற்றி கழகத்தினுடைய முக்கிய அடையாளமான கொடி அறிமுகமாகும் நாள் என்று அதை குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் நலனுக்காக உழைத்து நம் மாநிலத்தின் அடையாளமாக மாறப்போகும் நம் வீர கொடியை, வெற்றி கொடியை நம்முடைய தலைமை, அதாவது அந்த கட்சியினுடைய தலைமை செயலகத்திலே அறிமுகப்படுத்தி கட்சியினுடைய கொடி பாடலையும் வெளியிட்டு கழக கொடியை ஏற்றி வைக்கிறோம் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறோம் என்று சொல்லி, நாளை முதல் நாடெங்கும் நமது கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும், வெற்றி நிச்சயம் என்று குறிப்பிட்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக விஜய் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஹரிணி.
விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரன். நாளை காலை 9:15 மணிக்கு விஜயின் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் கொடி ஏற்றப்படும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது.